மக்களே, பிக் பாஸ் லைவ்ல வந்து கமருதீன் மற்றும் திவ்யா இடையே உச்சகட்ட பரபரப்பான ஒரு பிரச்சனை தான். போடி அப்படின்ற ஒரு வார்த்தையை விட்டு திவ்யா கிட்ட நல்லாவே வாங்கி கட்டிக்கிட்டாரு. இன்னொரு பக்கம் அதை சிரிச்சு அம்பாண்டமா மாட்டிக்கொண்ட கமருதீன் வினோத் அவர்கள் ஒரு பாயிண்ட்ல அரோராவும் மாட்டிக்கிட்டு, ஏன் அரோரா இப்படி பொய் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி வசமா வினோத் கிட்ட சிக்கி மாட்டிக்கிட்டாங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறந்துடாதீங்க. லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் ரீச் ஆகும், அந்த உதவியை பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன பண்றாங்க, ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்காங்க ரம்யா அவர்கள். அப்போ ரம்யா, அமித் இருக்காரு, பக்கத்துல வினோத், ஒரு பீன் பேக்ல வந்து பார்வதி, கமருதீன் ஒரு பக்கம், சாண்ட்ரா, இந்த அஞ்சு பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒயில்டு கார்டு வந்தா நல்லா இருக்கும். இப்ப அதுல ஒயில்டு கார்டுல வந்து பாத்தீங்கன்னா திவ்யா மாதிரி ஒரு ஆள் வந்து நிறைய டார்ச்சர் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லிடுறாரு. எப்படி கமருதீன் அங்க சொல்றாரு. இதை பின்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க கரெக்டா லிவி அந்த மெயின் டோருக்கு பக்கத்துல பீன் பேக் போட்டு திவ்யா உட்காந்துட்டு இருக்க திவ்யா பாத்துட்டாங்க. உடனே என்ன சொன்னாங்க சாண்ட்ரா, திவ்யா பின்னாடி தான் இருக்கா அப்படின்னு சொன்னோடனே பின்னாடி திரும்பி பார்க்க அங்க திவ்யா நேரா உட்காந்துட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ என் பேச்சுக்கு கமருதீன் நீங்க தான் என் பேச்சுக்கு வரமாட்டேனீங்களே, இப்போ எதுக்கு வந்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஸோ நீ என்ன டார்ச்சர் பண்ண ஓப்பனாக கேட்குறாங்க. ஸோ நீங்கள் என் பேச்சுக்கு வரமாட்டீங்கன்னீங்க, நீ இப்போ என்ன டார்ச்சர் பண்ண? ஏன்னா இந்த ஒரு கான்டெக்ட், இந்த சண்டைக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது, அதை சொல்லிடுறேன். மதியம் ஒரு பெரிய சண்டை நடந்தது இல்லை பார்வதி எஃப்ஜே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திவ்யா போயிட்டு பேசியிருப்பாங்க. அப்போ என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, குரலை பற்றி அவங்க கத்தாதீங்க திவ்யா, உங்களோட குரலே இப்படி தான் இருக்குன்ற மாதிரி சொன்னபோது ஸோ அங்கே பேசி ஒரு சொல்யூஷன் வந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா நான் சீரியல்ல நடிக்கிறோம், உங்களுக்கு என் குரலை பத்தி உங்களுக்கு தெரியாத கமருதீன் போது நான் கவனிக்கலைங்க, உங்ககிட்டலாம் ஒழுங்கா பேசினது கிடையாதுங்க, அதெல்லாம் கிடையாதுங்கன்ற மாதிரி திவ்யா ஒரு சில விஷயங்கள்லாம் பேசுவார். ஓகேவா? அப்ப என்ன சொல்லிடுவாங்க, பொறுமையா பேசுங்க, உங்க டோன்ல பேசாதீங்க, சும்மா இருங்க அப்படிங்கிற மாதிரி பேசி திவ்யாவும் என்ன சொல்லிடுவா, நானும் உங்க பேச்சுக்கு வர மாட்டேன், நீங்களும் என் பேச்சுக்கு வராதீங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசாம இருந்துடலாம் அப்படின்றது மதியமே ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. மதியமே பேசி ரெண்டு பேரும் ஒரு சொல்யூஷனும் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டாங்களா இல்லையா? வந்தாச்சு. இப்ப அடுத்ததாக இந்த இடத்துல தான் சொல்றாங்க, நம்ம நீங்க தான் என் பேச்சுக்கு வரமாட்டீங்களே, இப்ப எதுக்கு வந்தீங்க, என் பேர் எதுக்கு சொன்னீங்க அப்படின்றத கேட்கறாங்க. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் பேசாதீங்க, நான் சிவியரா வார்ன் பண்றேன். திவ்யா சொல்லிட்டாங்க, நான் சிவியரா வான் வார்ன் பண்றேன், என்னை பத்தி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி. என்ன சிவியராவா மிரட்டுறீங்க, என்ன மிரட்டுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கமருதீன் கேட்கிறார். நான் வந்து தலை திவ்யாவை பத்தி தான் பேசினேன், இதுவா தான் பேசினேன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ தைரியம் இருந்தா என் முன்னாடி பேசுங்க கமருதீன், பின்னாடிலாம் பேசாதீங்க. தைரியம் இருந்தா முன்னாடி ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுங்க, எதுக்கு பின்னாடியா பேசாதீங்க அப்படின்ற மாதிரி. ஓகே, இப்படி பேசாதீங்கன்னும் போது நான் சிங்கிள் தான் அப்படின்ற மாதிரி. ஸோ ஆள் தைரியமான ஆளா இருந்தா போது நான் சிங்கிள் தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஓகே, யாரு சொன்னா என்ன சொன்னா அப்படின்ற மாதிரி சொன்ன வந்து நீங்க சிங்கிள் தானா, நீங்க பண்ற வீடியோ இங்க தெரியுது, நீங்க எங்க கேவலமான வேலைகள் என்னென்னலாம் பண்றீங்கன்ற மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இவர் வந்து என்ன குத்து வேணாலும் பண்ணீங்க, என்ன வேணா என்ன கூத்து வேணா பண்ணிடுவாங்க. சாரி, நீ சிங்கிள் தான் என்னும் போது யாரு சொன்னா நீங்க என்ன கூத்து வேணாலும் பண்ணீங்க எனக்கு என்ன அப்படின்னும் போது வந்து டான்ஸ் ஆடுவார். அப்படியே திவ்யா முன்னாடி டான்ஸ் ஆடுவாரு. அதுக்கப்புறம் கேவலமா தானே நீங்க பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, ஆமா நான் எந்த கேவலமா பண்ணேன், நான் எங்க கேவலமா பண்ணேன் சொல்லுங்க, என்ன எதுக்கு பேசுறீங்க, ஏன் பேசுறீங்கன்ற மாதிரி கமருதீன் பேசுறாரு.
ஓகே, அதுல குறிப்பா நானே சொல்லிட்டேன், கட்ட குரல்னு சொல்லிட்டீங்க, நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, இதெல்லாம் பண்ணிட்டு திரும்ப எதுக்கு வந்து பேசுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லும்போது கத்தாத ரம்யா கத்தாத கத்த சாரி கத்தாத திவ்யா கத்தாத திவ்யா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஸோ நீங்க பொத்திக்கிட்டு போங்கன்ற மாதிரி என்ன சொல்றாங்க, ஸோ மைக்கு போடாத என்னென்னலாம் பேசுனீங்க எங்களுக்கு தெரியும், கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லும்போது வாயை திறந்தாவே கேவலமா பேசுவேன், கேவலமா ட்ரீட் பண்ணுவேன், குத்தி கிழிஸ்டனி எப்படி குத்தி கிழிஸ்டனி அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் நடுவுல பார்வதி வேற என்ன கேவலமா பண்ணீங்க, சாரி பூரி அப்படின்ற மாதிரி சொன்னும்போது லாரி வரும், சாரி பூரி லாரி அப்படின்னும் போது லாரியில எழுந்து போங்கன்ற மாதிரி மாத்தி மாத்தி நடக்குது. என்ன பண்றாங்க, இதுல கமருதீன் மேலதான் தப்பு. திவ்யா ஆர்குமெண்ட் வரும்போது அது பேசாம இவர் தான் மார்க் பண்றது, நடுவுல கவுண்டர் போறது எல்லாமே பண்றது திவ்யா. என்ன கிழிச்சேன்னும் போது இப்படிதான் கிழிச்சேன்ற மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸுமே பண்ணி காமிச்சாங்க. அந்த ப்ரோமோவும் உங்களுக்கு ரிலீஸ் ஆயிருக்கும் அன்சீன்ல. இது ஒரு பக்கம் நடக்குது. அவங்க போயிட்டு பீன் பேர்ல உட்காந்துட்டு இருக்கு, மேல பார்க்கும்போது மேல காக்கா ஆகி போயிடும் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. உனக்கு என்ன கமருதீன் பேச தெரியும், இப்படி மட்டும்தான் பேச தெரியும், இப்படி வந்து இப்படி பேசுறோம், வேற லாங்குவேஜ் காக்கா ஆகி சாப்பிட்றத விட வேற என்ன பண்றன்ற மாதிரி கேட்க தெரியும், வேற என்ன பண்ணுவீங்க, இதை தானே பண்ணுவீங்கன்னும் போது நான் என்ன கேவலமா பேசுனேன் சொல்லு, நான் என்ன கேவலமா பேசுனேன் அப்படின்ற மாதிரி சொன்ன நீ போடி போடி என்னை போட்டு பேசுற ரைட்ஸ் எல்லாம் உனக்கு கிடையாது, வாடி போடின்ற மாதிரி போடி வாடின்ற மாதிரி பேசிட்டார். போன வாரம் தான் வீக்கெண்ட்ல போடி வாடின்னு பேசக்கூடாதுன்னு அட்ரஸ் பண்ணாங்க, இந்த இடத்துல போடி வாடின்ற மாதிரி விட்டார். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இப்படிலாம் பேசாதீங்க கமருதீன், பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஓப்பனா வார்ன் பண்றாங்க. இதுக்கு பக்கத்துல உட்காந்துட்டு எல்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க. அங்க பக்கத்துலயே உட்காந்து சாண்ட்ரா சிரிக்கிறாங்க, பார்வதி வினோத்ல இருந்து எல்லாமே ஒரு பொண்ணை போடின்றான் கூட உட்காந்துன்னு எல்லாம் சிரிச்சுக்கிட்டு வேலை பார்த்தீங்கன்னா அங்க அமித்துமே நிக்கிறார். அமித் என்ன பண்ணும், ஒரு கேப்டனான அமித் வந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணும், பிரச்சனையை சால்வே பண்ணல. அதுக்கப்புறம் வாய் கிருஷ்ண கிருஷ்ணகிரி வரையும் கிளிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. திவ்யா உள்ள போயிட்டு அதை சனி அண்ட் சபரி கிட்ட விக்ரம் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வெளியே இதே கார்டன் ஏரியால இருந்த அரோரா போயிட்டு சொல்றாங்க, ஒரு பொண்ணை போடி வாடின்னு சொல்லும் போது அங்க கேப்டன் கேட்டிருக்கணும், கேப்டனும் அங்க குத்துக்கல்லா உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காருன்ற மாதிரி சொல்லிட்டு திவ்யா வந்து கேப்டன் கிட்ட கேட்கறாங்க, இப்போ வாடி போடின்றாங்களே நீங்க என்ன உட்கார்ந்துட்டு இருக்கீங்கன்ற மாதிரி, உங்க முன்னாடி சொன்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா கேப்டன்ற மாதிரி, இல்ல அவர் வந்து பேசுனது உங்க கேப்டனை பத்தி பேசுனது தனிப்பட்ட கருத்து அப்படின்ற மாதிரி சொல்றாரு. திவ்யாவை பத்தி பேசுனது ஒரு தனிப்பட்ட கருத்து தான். ஆனா வாடி போடிங்கன்னு சொல்றாங்க, ஒரு சண்டை நடக்குதுன்னா அந்த சண்டையை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது கேப்டனோட பொறுப்பு தானே, அது அவருடைய கருத்தா இருக்கலாம் சார். ஆனா சண்டையை சால்வ் பண்றதும் சண்டையை கிளியர் பண்றதும் அது உங்களோட பொறுப்பா இருக்கணும்ல, அந்த பொறுப்பையே நீங்க ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறீங்கன்றது தான் பாயிண்ட். காக்கா வாயிடு போடுன்றீங்க, சிரிக்கிறீங்க, போடின்றா சிரிக்கிறீங்க, என்னதான் பண்ணுவீங்க அப்படின்னும் போது எனக்கு தெரியலங்க, மத்தவங்க வாயை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்ற மாதிரி அமித் சொல்றாரு. அனாரி அநாகரிகமா எல்லாமே பேசுறாரு, எல்லாம் சிரிச்சுட்டு தானே இருக்கீங்க என்ன அப்படின்னும் போது நான் சிரிக்கல, நான்லாம் சிரிக்காம தான் உட்காந்துட்டு இருந்தேன்ற மாதிரி அமித் பேசுறாரு. ஓகே, சோ நாலு பேர் அவன் தப்பு பண்றதை கேட்கவே மாட்டீங்களா, எல்லா கேர்ள்ஸ் கிட்டயும் இப்படிதான் அவமரியாதையா இந்த மாதிரிதான் உட்காந்து பேசிட்டு இருக்காரு, இதுக்கெல்லாம் இது இல்லையா, நீங்க தலையா ஒண்ணுமே பண்ண மாட்டீங்களான்ற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, திவ்யா போயிட்டாங்க, கேட்கறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப உட்காந்து சிரிச்சுட்டு, அதுல குறிப்பா சாண்ட்ரா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்றாங்க, அமித் நீங்க கேட்டிருக்கணும், ஒரு பொண்ணை பார்த்து வாடி போடிலாம் சொல்லக்கூடாது. திவ்யா பேசும்போதே அங்க சாண்ட்ரா சிரிச்சிட்டு இருந்தாங்க. இது முடிஞ்ச உடனே உள்ள போய் கமருதீன் கிட்ட நீ இந்த மாதிரி பேசிருக்கூடாதா, ரொம்ப தப்புடா அப்புடா அப்படின்ற மாதிரி அங்க சொல்லிட்டு இருக்காங்க.
யாரு? அமித் சொல்லிட்டு இருக்காரு. வெளியே வந்து அரோரா வந்து கமருதீன் கிட்ட பேச முடியாது, அவன்கிட்ட பேசினா யாரை பத்தி எப்ப பேசுவான் என்ன பேசுவான்னு தெரியல, அவன் நான் மாறிட்டான் நான் கூட நினைச்சேன், ஆனா அவன் மாறல, அப்பத்துல இருந்து இந்த தப்பை பண்ணிக்கிட்டே இருக்கான் தொடர்ந்து. ஸோ வீக்கெண்ட்ல போன வீக்கெண்ட்ல தானே அட்ரஸ் பண்ணாங்க, திரும்ப திரும்ப அதை பண்ணிருக்கான், யாருமே அதை போய் கேட்காத நிலைமையில தான் இருக்கு, அப்படிதான் அந்த மாதிரி பிஹேவ் பண்றான் அவன் அப்படின்ற மாதிரி ஓப்பனா ஒரு விஷயத்த போட்டு உடைக்கிறாங்க அரோரா. உடனே அங்க கேட்டிருக்கும் போது உள்ள போய் வினோத் பேசுறாரு, வினோத் பேசிட்டு இருக்காரு. வெளியே வந்து என்ன பண்ணிட்டாரு அமித்தும் வந்து இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு என்ன வேணும்னும் போது சாரி கேட்க சொல்லுங்க. ஆனா உள்ள என்ன பண்ணாங்க, அமித் கிட்ட அமித் போய் பேசும்போது கமருதீன் வந்து நான் தப்ப உணர்ந்துக்கிறேன், சாரி எல்லாம் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டான். திவ்யா பேசினாவே எனக்கு ட்ரிகர் ஆகுது, கடுப்பாகுதுன்றதை கமருதீன் அங்க சொல்லிட்டான். வெளியே வந்து நீயும் சாரி கேட்க வேணான்ற மாதிரி அமித் உள்ள சொல்லிட்டு வந்துட்டார். வெளியே வந்து பேசும்போது அமித் சாரி கேட்கணும் இது கேட்கணும்ன்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து என்ன பண்றாரு, உள்ள இருந்து வினோத் கமருதீனை பேசிட்டு வெளியே கூப்பிட்டு வந்து வைக்கிறாரு. கூப்பிட்டு வந்து பேசும்போது சாரி கேட்கணும்ன்ற திவ்யா வந்து சாரி கேட்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. சாரி கேட்கணும்ன்றாங்க, சாரி கேட்க வேணான்றாங்க. என்ன என்ன கான்டெக்ட்ல அவங்களே தான் சாரி கேட்கணும்ன்றாங்க, அவங்களே தான் சாரி கேட்க வேணான்ற மாதிரி அந்த இடத்துல பேசிட்டாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, திரும்ப திவ்யா எக்ஸ்பிளைன் பண்றாங்க, கமருதீன் நடுவில் டிஸ்டர்ப் பண்றான், அவன் பேசினா நானும் பேசுன்ற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் மட்டும் சாரி கேட்ட போக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி திவ்யா பேசி முடிக்கிறாங்க. அப்ப வந்து கமருதீன் வந்து ஏதோ ஒரு ஆக்ஷன் பண்றாங்க. அப்போ ஆப்போசிட்ல இருக்க வினோத் சிரிச்சிடறாங்க. இன்னொரு பக்கம் யாரு திவ்யா வாக் இவங்க வாக் அவுட் பண்ணிடுறாங்க, அரோரா வாக் அவுட் பண்ணிடுறாங்க. சோ அங்க திவ்யா வந்து ஃபீல் பண்ணி அழுது பேசிட்டு இருக்காங்க, அங்க மதிக்கவே இல்லை, சிரிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல அமித்தும் சிரிக்கிற மாதிரி தான் இருந்தாருன்னு நான் நினைக்கிறேன். சோ சிரிச்சிட்டு கமருதீன் போயிட்டான், திவ்யா வாக் அவுட் பண்ணிட்டாங்க, வினோத்துமே சிரிச்சிட்டு போயிட்டாங்க. திவ்யா செம காண்டாயிட்டாங்க. இப்படி பேசுறாங்க, அதை அட்ரஸ் பண்ணும். ஒரு பொண்ணை ஃபீல் பண்ணிருக்கு, அப்பயே உட்காந்து சிரிச்சிட்டு நக்கல் நயாண்டித்தனம் பண்றது ரொம்ப தப்பு. அப்ப ஓப்பனா சொல்லுது, உனக்கு என்னடா தெரியும், இப்படிதான் சிரிக்க தெரியும், மோசமா பேச தெரியும், வேற வேற வேர்ட்ஸ் யூஸ் பண்ண தெரியும், இப்படிதான் நீ பேசுவ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திவ்யா உள்ள போறாங்க. உள்ள போனப்ப என்ன பண்ணிட்டாங்க, அப்ப வந்து அமித் வந்து திவ்யா கிட்ட பேசுறாரு, இன்னொரு பக்கம் வந்து வினோத் வந்து பேசுறாரு, அரோரா இருக்காங்க. அப்ப வினோத் திரும்பி போகும்போது வினோத்தும் சிரிக்கிறாங்க, வினோத் சிரிச்சுட்டு போறதை பார்த்து அரோராவும் சிரிச்சுறாங்க. உடனே அரோரா என்ன பண்ண, வினோத் எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க, ஏன் சிரிக்கிறீங்கன்னும் போது அரோராவே சிரிச்சுட்டு அந்த கேள்வி கேட்க முடியுமா? வினோத் செஞ்சு விட்டான், நீ இப்ப சிரிச்ச, நீ இப்ப சிரிச்ச அப்படின்னும் போது ஏ நான் சிரிக்கல சிரிக்கல சிரிக்கலன்ற மாதிரி அரோரா சொன்னாங்க. அந்த இடத்துல அரோரா சிரிச்சுட்டு போய் பேசினாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, இல்ல இல்ல நான் வெளியே உட்காந்து இருக்கும்போது சிரிக்கல, உள்ள உட்காந்தும் போது சிரிச்சேன்ற மாதிரி அங்க அரோராக்கும் இவங்களுக்கும் வினோத்துக்கும் அங்க மாத்தி மாத்தி வாக்கம் நடந்துச்சு. அதுல வந்து ஃபைனலி சாரி கேட்காம சாரி கேட்கும் போதும் சிரிச்சுக்கிட்டு இந்த விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு பொண்ணை தொடர்ந்து சோ வாடி போடி அநாகரிகமாக வார்த்தைகள் இந்த வீட்டுல அதிகபட்சமாக யூஸ் பண்ணுவது அது கமருதீன் தான். இதன் மூலியமா எனக்கு ஒண்ணு மட்டும் தெரியுது, நாளைக்கு பெரிய சம்பவம் இருந்தே ஆகணும்ன்றது. ஒரு பாயிண்ட்ல என்ன சொல்லிட்டாங்க, திவ்யாவே கடைசியில போடான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த பொண்ணு எவ்வளவு நேரம் பொறுமையா ஹேண்டில் பண்ணி இதெல்லாம் கேக்குது, கூட இருக்கவங்களாம் உட்காந்து சிரிக்கிறீங்க, வெறுப்பேத்துறீங்க, இதெல்லாம் பண்ணீங்கன்னா எவ்வளவு நேரம் தான் அந்த பொண்ணால பொறுக்க முடியும் அப்படின்ற கேள்வி. கேப்டனா அதை அட்ரஸ் பண்ண வேண்டிய இடத்துல அவரும் உட்கார்ந்து அதை சிரிக்கிறத கேள்வி கேட்காம வேடிக்கை பார்க்கறதுலாம் ரொம்ப கோவத்தின் உச்சகட்டம் அப்படின்றதான் நான் பாக்குறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.